தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சுற்றுலா தலங்கள் பற்றி தான் இன்றைக்கு காணொலியில நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். புதுக்கோட்டை இந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள புதுக்கோட்டை மாவட்ட தலைமையிட நகரமாகும். புதுக்கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் நாள் மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. இதற்கு முன்பு திருச்சி மாவட்டத்தில் ஒரு வருவாய் கோட்டமாக இந்த புதுக்கோட்டை விளங்கி வந்தது. பண்டைய புதுக்கோட்டையின் கிழக்கு பகுதியை கலசமங்கலம் என்றும் மேற்கு பகுதியை சிங்கமங்கலம் என்றும் அழைத்து வந்தனர். இவற்றை இணைத்து தொண்டைமான் மன்னர்களால் எழுப்பப்பட்ட புதிய கோட்டையை மையப்படுத்தி உருவான ஆட்சி பகுதிதான் புதுக்கோட்டை என்று அழைக்கப்பட்டது. தொண்டைமான் மன்னர்களின் முடி ஆட்சியில் இருந்த புதுக்கோட்டை தனி அரசு, அதாவது சமஸ்தானம், மார்ச் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒன்றுபட்ட இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுலா தலங்கள் என்பவை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் கண்டு பயன்பெறும் வகையில் வரலாற்று சார்ந்த இடங்கள், ஆன்மீகம் சார்ந்த இடங்கள், பொழுதுபோக்கு சார்ந்த இடங்கள் என்று மூன்று வகையாக குறிப்பிட முடியும். சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள் தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சித்தன்னவாசல் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராமம் குடைவரை ஓவியங்கள் மற்றும் குகை ஓவியங்களுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒன்று. சமணர் காலத்து ஓவியங்களான இவை கிபி ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தவை. குன்றுகளால் சூழப்பட்ட சித்தன்னவாசல் ஓவியங்கள் சமணர்களால் மூலிகைகள் கொண்டு இந்த வர்ணங்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டவையாகும். இந்தியாவின் வடபகுதியில் காணப்படும் அஜந்தா ஓவியங்களைப் போன்று தனி சிறப்புமிக்க இந்த ஓவியங்கள் சுமார் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானவையாகும். இந்தியா விடுதலை அடைந்த பிறகும் போதிய பராமரிப்பின்றி புகைப்படிந்திருந்த இந்த குகை ஓவியங்கள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நிறம் மங்க துவங்கியதால் செயற்கையாக நாம் தற்பொழுது பயன்படுத்தும் வர்ணம் போன்ற பொருளை கொண்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து அன்னவாசல் செல்லும் வழியில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இவ்விடம் அமைந்துள்ளது. தமிழக அரசும் தொல்லியல் துறையும் இவ்விடத்தை பாதுகாத்து வருகிறது. சுமார் எழுபது மீட்டர் உயரமே உள்ள இந்த குன்றுகளின் மேல் சமணர்களின் படுக்கையும் தவம் செய்த இடமும் பல இடங்களில் குடவரைகளும் காணப்படுகிறது. சிறிய மற்றும் பெரும் பாறைகளுக்கு இடையே உள்ள சமண முனிவர்கள் தவம் செய்த இடமாக இது அறியப்படுகிறது. இவ்விடத்தின் மிக அருகில் உள்ள ஏழடி பட்டம் என்ற இடத்தில் சமணர்களின் படுக்கைகளும் தமிழிழி கல்வெட்டுகளும் காணப்படுகிறது. அடுத்ததாக திருமயம் கோட்டை.
திருமயம் என்ற இந்த சிறிய நகரம் பழமையும் நெடிய வரலாற்றையும் கொண்டு திகழ்கிறது. முத்தரையர்கள் கிபி எட்டு மற்றும் ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் திருமயம் உள்ளடக்கிய பகுதிகளை அரசாண்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. தொடர்ந்து சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர அரசர்கள், பராக்கிரம பாண்டிய விஜயாலயத்தேவர், சுந்தர பாண்டிய விஜயாலயத்தேவர் ஆகிய பாண்டிய குறுநில மன்னர்கள் என்று பலராலும் ஆளப்பட்டது இப்பகுதி. ராமநாதபுரம் சேதுபதிகள் பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளில் திருமயம் உள்ளடக்கிய பகுதிகளை தங்கள் ஆளுகைக்குள் கொண்டு வந்தனர். அடுத்து பல்லவர்களாலும் புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்களாலும் இப்பகுதி ஆளப்பட்டது. கிழவன் சேதுபதியின் காலத்தில் இவ்வூர் சேதுபதி நாட்டின் வட எல்லையாக திகழ்ந்தது. திருமயம் மலைக்கோட்டை ஒரு வட்ட வடிவில் அமைந்துள்ள கோட்டையாகும். கோட்டையை சுற்றி ஆழமான அகழிகள் இருந்ததற்கான அடையாளங்களை இன்றும் நம்மால் காண முடிகிறது. இருப்பினும் இந்த அகழிகள் பல இடங்களில் தூர்ந்து போய் காணப்படுகிறது. பாதுகாப்பு அரணாக அமைந்த வெளிச்சுற்று மதில்கள் சிதைந்த நிலையில் இருக்கிறது. உள் சுற்று மதில்கள் இன்றும் கட்டுக்கோப்பாக உள்ளது. ஏழு சுற்று மதில்கள் இருந்ததாக இங்கே காணப்படும் தொல்லியல் வரலாற்று அறிவிப்பு பலகைகள் சொல்கின்றன. திருமயம் மலைக்கோட்டைக்கு மூன்று நுழைவாயில்கள் முறையே தெற்கு, தென்கிழக்கு மற்றும் வடக்கு திசைகளில் இருக்கிறது. உயர்ந்த குன்றின் உச்சியில் இயற்கை அரண்களுடன் கலை நேர்த்தியுடன் அமைந்துள்ள திருமயம் மலைக்கோட்டையின் உள்கோட்டையை சுற்றி உயரமான மதிற்சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. இன்றும் இந்த சுற்று மதில்கள் கட்டுக்கோப்பாக திகழ்கின்றன. உள்கோட்டைக்கு ஊரின் மேற்கு பகுதியிலிருந்து தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுகின்ற நுழைவாயில்கள் உள்ளன. மலைக்கோட்டையின் உச்சியில் ஒரு பீரங்கி மேடையில் கிழக்கு நோக்கி ஒரு பீரங்கி நிறுவப்பட்டுள்ளது. இதுபோல கோட்டையின் தெற்கு நுழைவாயில் அருகே இரண்டு பீரங்கிகள் உள்ளன. இவற்றை தவிர மலைக்கோட்டையில் வேறு பாதுகாக்கப்பட்ட கட்டிடங்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் இந்த கோட்டையிலிருந்து சேகரிக்கப்பட்ட உடைவாள்கள், பீரங்கி குண்டுகள், பீரங்கிகள், பூட்டுகள், சங்கிலி போர் உடைகள் ஆகியவை புதுக்கோட்டையில் உள்ள மாவட்ட அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்ததாக புதுக்கோட்டை அருங்காட்சியகம். புதுக்கோட்டை நகரின் திருக்கோகர்ணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் புதுக்கோட்டை ஆண்ட தொண்டைமான் மன்னர்களால் தொடங்கப்பெற்ற பழமையான அருங்காட்சியகம் இது. இந்த அருங்காட்சியகம் தமிழக அரசின் தொல்லியல் துறையின் கீழ் இயங்கி வருகிறது. இந்த அருங்காட்சியகம் ஒரு காப்பாட்சியரால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் மன்னர்கள் குறித்த செப்பேடுகள், பதப்படுத்தப்பட்ட விலங்குகள், பறவைகள், கல்வெட்டுக்கள், கற்சிலைகள், கனிமங்கள், மரபு படிமங்கள், உலர் தாவரங்கள், மூலிகை பொருட்கள், கூத்து கலைப்பொருட்கள், பனையோலைகள், அருங்காட்சியக வெளியீடுகள், உலோக படிமங்கள், கலைப்பொருட்கள், தொல் தமிழன் பயன்படுத்திய பொருட்கள், முதுமக்களின் பானைகள், சுடுமண் படிமங்கள், மாந்த உடல் மாதிரிகள் மற்றும் தொல்லுயிரி படிமங்கள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்ததாக ராஜகோபால தொண்டைமான் மாளிகை.
புதுக்கோட்டையை ஆண்ட கடைசி மன்னர் ராஜகோபால தொண்டைமான் அரண்மனை தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக செயல்பட்டு வருகிறது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சுமார் தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. கட்டிடங்கள் கருங்கற்களால் கட்டப்பட்டது. இந்த அலுவலக முகப்பில் மன்னர் ராஜகோபால தொண்டைமானின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இதன் கோபுரம் நமன சமுத்திரம் தொடர்வண்டி இருப்பு பாதையிலிருந்து நன்கு தெரியும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக குடுமியான் மலை. சிற்ப கலைகளுக்கு எடுத்துக்காட்டாக குடுமியான் மலை அமைந்துள்ளது. இங்குள்ள கோவிலில் மூலவர் சிகாநாத சுவாமி என்றும் அம்மன் அகிலாண்டேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகின்றனர். மலையின் உச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டுள்ளார். கிழக்கு பகுதியில் இந்தியாவில் வேறு எந்த இடத்திலும் இல்லாத கர்நாடக சங்கீத ஸ்வரம் குறித்த கல்வெட்டுக்களும் மேற்கு பகுதியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. உள் மண்டபத்தில் உள்ள கல் தூண்களில் கலை அழகுமிக்க சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. புதுக்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த குடுமியான் மலை அமைந்துள்ளது. அடுத்ததாக மூவர் கோவில், கொடும்பாளூர். திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் வழியில் விராலிமலையை அடுத்து புதுக்கோட்டையிலிருந்து முப்பத்தி ஆறாவது கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்சியிலிருந்து நாற்பத்தி இரண்டாவது கிலோமீட்டர் தொலைவிலும் கொடும்பாளூர் அமைந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இவ்வூர் கொடும்பை நகர் என்றும் அழைக்கப்படுகிறது. கொடும்பாளூரை ஆட்சி செய்த வேளிர்குல அரசரான பூதி விக்ரமகேசரி என்பவரால் மூவர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. பூதி விக்ரமகேசரி மூவர் கோவிலில் நடுக்கோவிலை தன் பெயராலும் மற்ற இரு கோவில்களை தன் தேவியரான அனுபமா, கற்றலி என்ற இருவரின் பெயர்களாலும் எடுத்ததை நடு கோவிலின் சுவரில் காணப்படுகின்ற அம்மன்னனின் கல்வெட்டு மூலமாக அறிய முடிகிறது. இந்த மூன்று கோவில்களில் நடுவில் உள்ள கோவில் மட்டும் சிவலிங்கம் உள்ளது. பேரழகோடு காணப்படும் இரு கோவில்களின் விமானங்களிலும் அழகான சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டை, அதாவது சோழர்களின் இரண்டாம் சுந்தர சோழ பராந்தகன் மற்றும் இரண்டாம் ஆதித்த கரிகால சோழன் ஆகியோர் காலத்தில் கட்டப்பட்டது என்று இக்கோவிலில் உள்ள கல்வெட்டுக்கள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. மூன்று கோவில்களிலும் சிவலிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. தெற்கும் வடக்குமாக கட்டப்பட்டுள்ள இம்மூன்று கோவில்களும் காலப்போக்கில் வடக்கு பக்கம் அமைந்திருந்த கோவில் இடிந்து போனதால் மூவர் கோவிலில் ஒவ்வொன்றிலும் கருவறை, அர்த்த மண்டபம், துவாரபாலகர்கள், நந்தீஸ்வரர் என்று ஆகம விதிப்படி அமைக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய கட்டிடக்கலையையும் சிற்பக்கலையையும் மிக நுட்பமாக கொண்டுள்ள இந்த கோவிலில் அமைந்துள்ள கலரிமூர்த்தி, கஜசம்ஹாரமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், கங்காதரமூர்த்தி ஆகியோரின் சிற்பங்கள் மிக நுட்பமாக செதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்று.
அடுத்ததாக விராலிமலை முருகன் கோவில். திருச்சியிலிருந்து மதுரை வழித்தடத்தில் திருச்சியிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் புதுக்கோட்டைக்கு வடமேற்காக சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் விராலிமலையில் அமைந்துள்ளது முருகப்பெருமானின் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோவில் இருக்கும் இடத்தில் குராமரம் ஒன்று இருந்ததாகவும் வேடன் ஒருவன் துரத்தி வந்த வேங்கை ஆக்குரா மரத்தினுள் மறைந்து விட்டதாகவும் அவ்விடமே ஆறுமுகனாரின் உறைவிடமாக கொண்டு வழிபடத் துவங்கியதாகவும் கூறுகிறார்கள். முனிவர்களும் சித்தர்களுமே அக்குரா மர வடிவில் தவம் இருந்து வந்தனர் என்றும் கூறுவதுண்டு. அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்ட முருகப்பெருமான் அவருக்கு விராலிமலை இருக்கும் இடத்தை காட்டுவதற்காக இவ்வாறு வேடன் வேடம் பூண்டு வேங்கையை துரத்தி வந்ததாகவும் கூறுகிறார்கள். வசிஷ்டரும் அவர்தம் இல்லான் அருந்ததியும் தமது ஸ்தாபம் நீங்க இத்தலத்திற்கு வந்து தவம் இருந்ததாக தெரிகிறது. இம்மலையில்தான் பரகாய பிரவேசம் என்னும் சித்தியை அருணகிரிநாதருக்கு பொம்மால் வழங்கியதாக புராணம் உண்டு. இத்தலம் குறித்து திருப்புகழில் சுமார் பதினாறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. நோய் மற்றும் துன்பங்கள் நீங்க, கல்வி செல்வம் மற்றும் ஆயுள் நீடிக்கவும் இங்குள்ள முருகப்பெருமானை வேண்டிச் செல்கிறார்கள் பக்தர்கள். இத்தலத்தின் மீது விராலி குறவஞ்சி என்னும் நூலை முத்துப்பழனி கவிராயர் இயற்றியுள்ளார். பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி ஆகியவை இத்தலத்தின் சிறப்பான உற்சவங்களாகும். அடுத்ததாக ஆவுடையார் கோவில் என்று அழைக்கப்படும் ஆத்மநாத சுவாமி திருக்கோவில். திருப்பெருந்துறை என்கிற ஆவுடையார் கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஆவுடையார் கோவில் வட்டத்தில் திருப்பெருந்துறை என்ற ஊரில் அமைந்த தேவார பாடல் பெற்ற சோழ நாடு காவிரி தென்கரையில் அமைந்துள்ள சிவன் கோவிலாகும். திருவாசக திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையும் கொண்ட தலமாகும் இத்தலம். அதற்கு காரணம் கவி சக்கரவர்த்தி கம்பனால் பாண்டிய நாட்டில் எல்லையில் கூறப்பட்டுள்ள வெள்ளாற்றின் தென்கரையில் பாண்டிய நாட்டு மன்னனாகிய அரிமர்தன பாண்டியரின் அமைச்சராக இருந்த மாணிக்க வாசக நாயனாரால் எழுப்பப்பட்ட திருப்பெருந்துறை என்கிற ஆவுடையார் கோவில் இன்றளவும் வாழ்வாங்கு வாழ்ந்து வளரும் தமிழ் கலைக்கு கட்டியம் கூறுகிறது. ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுப்பப்பட்ட இந்த கவி பாடும் கலைக்கூடத்தின் சிறப்புகளை ஒன்றிரண்டு வரிகளில் சொல்லி அடக்கிவிட முடியாது. அடங்காமை என்று கூறுவார்களே, அந்த அடங்காமை இந்த ஆவுடையார் கோவிலுக்கு மிகவும் பொருந்தும். புதிதாக கோவில்கள் கட்டுகிற ஸ்தபதியர்கள் இந்த ஆவுடையார் கோவில் சிற்ப அடங்கலுக்கு புறம்பாக என்று தங்களது ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டு எழுதுவதிலிருந்தே இந்த கோவிலின் கலைத்திறன் வேறு எந்த கோவிலிலும் அடங்காது என்பது நமக்கு புரிகிறது. இந்த ஆவுடையார் கோவில் ஆத்மநாதர் ஆலயத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் ஓலைச்சுவடிகள் மிகவும் பாதுகாப்பாக இங்கு வைக்கப்பட்டுள்ளது.
இவ்வாலயத்தில் உள்ள தேர் தமிழகத்தில் உள்ள பெரிய தேர்கள் சிலவற்றுள் ஒன்றாகும். திருநெல்வேலி, திருவாரூர், ஆவுடையார் கோவில் ஆகிய ஊர்களில் உள்ள தேர்கள்தான் தமிழகத்தில் உள்ள கோவில்களின் தேர்களில் மிகவும் பெரிய தேர்களாகும். இந்த தேர் சக்கரத்தின் குறுக்களவு மட்டும் தொண்ணூறு அங்கலம், சக்கரத்தின் அகலம் முப்பத்தி ஆறு அங்கலம். ஐம்பது முதல் ஐநூறு பேர் வரை கூடினால் எந்த தேரையும் இழுத்து விடலாம். ஆனால் இந்த ஆவுடையார் கோவில் தேரை இழுப்பதற்கு சுமார் ஐயாயிரம் பேர் கூடினால்தான் இழுக்க முடியுமாம். இதிலும் அதன் அடங்கா தன்மை வெளிப்படுகிறது. ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் இந்த ஆவுடையார் கோவில் தேர் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள ஆலயங்கள் எல்லாவற்றிலுமே உருவ வழிபாடுதான் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த ஆத்மநாதர் ஆலயத்தில் மட்டும்தான் அருவ வழிபாடு நடைபெற்று வருகிறது. மூலஸ்தானத்தில் எந்தவித சிலையும் கிடையாது. அப்படி பார்த்தாலும் இது மற்ற கோவில்களில் அடங்காத கோவில்தான் என்பது சொல்லாமலே விளங்குகிறது. ஆவுடையார் கோவிலை பூதம்தான் கட்டியது என்று இந்த வட்டார மக்கள் நம்பிக்கையாக உள்ளது. பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து தூண்கள் அமைத்து சிலைகள் வடித்து கொடுங்கை கூரைகள் இணைத்து மதில் சுவர்கள் கோபுரங்கள் எழுப்பி இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. கல் வளையங்களிலான சங்கிலி இவ்வாலயத்தில் தான் அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தில் பத்து முதல் பதினைந்து வளையங்கள் கொண்ட ஒரே கல்லிலான கற்சங்கிலி செதுக்கப்பட்டு உயரத்தில் பொருத்தி தொங்கவிடப்பட்டுள்ளது. மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அடுத்ததாக நார்த்தாமலை. திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் பிரதான சாலையிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தள்ளி அமைந்துள்ளது இந்த நார்த்தாமலை. இந்த ஊரை சுற்றி காணப்படும் குன்றுகளின் கலையழகு மிகுந்த கோவில்கள் பல உள்ளன. பல சிறிய மலைகளும் சிலைகள் நிறைந்த குகைகள் மற்றும் கற்றளிகளும் இப்பகுதியில் அதிகம் காணப்படுகிறது. பல மூலிகை செடிகளும் இங்கு அமைந்துள்ளன. தொண்டைமான் மூலிகை காடு என்ற மூலிகை பண்ணையும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து நேரடியாக பேருந்து வசதிகள் ஏராளமாக உள்ளன. திருச்சியிலிருந்து பேருந்து மூலம் வருபவர்கள் பொம்மாடி மலையில் இறங்கி நார்த்தாமலைக்கு வரலாம். கீரனூரிலிருந்தும் அடிக்கடி பேருந்து வசதிகள் நார்த்தாமலைக்கு வந்து செல்கின்றன. இங்கு மொத்தம் ஒன்பது குன்றுகள் அமைந்துள்ளன. மேலமலை, கோட்டைமலை, கடம்பர் மலை, பறையன்மலை, உவச்சன்மலை, ஆளுருட்டி மலை, பொம்மை மலை, மண்மலை மற்றும் பொன்மலை என்பன அவற்றின் பெயர்கள். வரலாற்று சிறப்பு வாய்ந்த விஜயாலய சோழீஸ்வரம் ஆலயம் இந்த மலை உச்சியில்தான் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற மாவட்டத்தில் அமைந்துள்ள சுற்றுலா தலங்கள், ஆன்மீக தலங்கள் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.